அருட்கணநாதன் திருக்கணமாய் அமர்ந்திருக்கும் ஆதிசிவ சபைதனில் அருள்தலமாம் கன்னிமூல நிலையதில் அமர்ந்த அக்கணநாதனின் திருவடி நிழலில் அவ்வடி நிழல்தனை யாம் வணங்கி நின்று அவ்வையாம் அற்புத சபைதனை ஆதிசிவ சபைதனை உயர்நிலை கொண்ட சபையாய் உயர்த்தி அமர்ந்திருக்கும் இறை சபை ஆசானுக்கு அந்நாயகனின் சதுர் நிலை கொண்ட நாளில் யாம் ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். நான் மறை வேதமாய் விரிந்து நிற்கும் அற்புத நிலையது நான்மறை வேதம் விரிந்து நிற்கும் அற்புத நிலையது கொண்ட தன் சரீர நிலையாய் கன நிலையாய் இப்பேருலகம் முழுவதும் ஆதிசிவ இறை சூட்சம நூலினை தாங்கி நிற்கும் சபைதனை தான் தாங்கி நிற்கும் வடிவமாய் உயர்ந்து நிற்கும் அற்புத நிலைபோல் இச்சபை அருட்கணம் கொண்ட சபையென்ற அவ்வையாம் உணர்த்தி மகிழ்ந்து அச்சபைதனிலே அமர்ந்து இவனோடு தவம் காணும் சீடர்கள் யாவரும் இவன் இணையடி நிழல்தனில் தவம் காண்கின்றனர் என்று உரைத்து மகிழ்கின்றோம். புண்ணிய நாளெனும் அற்புத சதுர்த்தி நாள்தனை கொண்டாடி அகமகிழ்வடையும் இந்நத்திருநாளில் யாம் சபைத்திரு நாயகனாம் அந்நாயகனை ஆனைமுக நாயகனை வாழ்த்தி மகிழ்ந்து அவனாய் வீற்றிருக்கும் இவனை வாழ்த்தி மகிழ்ந்து அவ்வையாம் நல்லாசிகள் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.